ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava யூடியூப் அன்பர்கள் அத்தனை பேருக்கும் பிரியா ரங்கராஜனின் அநேக நமஸ்காரங்கள். பெரியவா ஒரு பெரிய தீர்க்கதரிசி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரியவா ஒரு நடமாடும் தெய்வம் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் பல சம்பவங்களில் பெரியவா அதை பல பேருக்கு நிரூபிச்சிருக்கா. இன்னைக்கான ஒரு சம்பவமும் அதே மாதிரி தான். பெரியவா தேனம்பாக்கத்தில் முகாமிட்டு இருக்கிறச்சே அங்கே ஒரு நடுத்தர வயது மனிதர் வந்தார். அவர் யாரோட வந்தார்னா அவருடைய பிள்ளையோட வந்தார். அங்கே நடந்தது என்ன? ஒரு சின்ன பையன் சன்னியாசி வா சந்நியாசம் வாங்கிக்கணும்னு பெரியவா கிட்ட வந்து நிற்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்ன? அதே மாதிரி ஒரு பொண்ணோட சொப்பனத்தில் வந்து பெரியவா சொன்ன தகவல் என்ன? இவா ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையில் அவர் ஏற்படுத்தின பந்தம் என்ன? இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கான நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போகிறோம். பெரியவா எப்பவுமே எதையுமே யோசிச்சு தான், ஒரு முடிவோட தான் பெரியவா எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் பேசுவா. அதை நம்ம பல சம்பவங்கள்ல நம்ம யூடியூப் சேனல்ல மாத்திரம் இல்லை, நம்ம நம்மளே நம்ம வாழ்க்கையில நிறைய தடவை அதை நம்ம உணர்ந்திருப்போம் இல்லையா? இந்த நிகழ்ச்சி பெரியவா தேனம்பாக்கத்துல முகாமிட்டு இருக்கிறச்சே ஒரு அதிகாலை ஒரு ஏழு மணி இருக்கும். பெரியவாளை பார்க்கறதுக்கோசரம் நாலு மணிலேருந்து அந்த அன்பரும் அவருடைய மகனையும் அழைச்சிட்டு வந்திருந்தார். ஏண்டாப்பா நீ இங்கே வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு பெரியவா விசாரிச்ச போது பெரியவாவுடைய சிப்பந்தி கிட்ட அவர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி பெரியவாளை நாங்கள் உடனே பார்க்கணும், நாலு மணிலேருந்து நாங்கள் காத்துன்னு இருக்கோம் அப்படின்னு. அவருக்கு தெரியாதா, பெரியவாளுக்கு தெரியாதா எதுக்கோசரம் அவ வந்திருக்கான்னு? அவர் தன்னுடைய அனுஷ்டாங்களை முடிச்சுட்டு இருக்கச்சே வர சொல் அப்படின்னு சொன்னார். உள்ளே போய் பார்க்கச்சே பெரியவாளை சாஷ்டாங்கமாக சேவிச்சுட்டு அப்பாவும் மகனும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுட்டா. என்னன்னு பார்த்தா அவருடைய மனைவியார் அப்போதுதான் சமீக சமீப காலத்தில் அவ தவறி இருந்தா. அவனுக்கு அம்மா கிடையாது அந்த பிள்ளைக்கு. பெரியவா நாங்கள் சொத்து சுகம் எல்லாமே மடத்துக்கு எழுதி கொடுத்துடுறோம், ப கையில் இருக்கிற பணம் எல்லாத்தையும் கொடுத்துடுறோம், நாங்கள் இங்கே உங்ககிட்டயே சரணாகதி அடைஞ்சிடுறோம், அந்த குழந்தையும் நான் இங்கேயே அழைச்சின்னு வந்து மடத்தில் சேர்ந்துடுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்டுட்டு பெரியவா, ஏண்டாப்பா நீ எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்ட, அந்த குழந்தை என்ன பண்ணினா அவனே அவன் எதுக்கு சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்டாராம். அதனால என்ன பண்ணினாரா, நீ கிளம்பி உடனே வெங்கட்ராமன் ஒருத்தர் இருப்பார் சித்தூர்ல, அவரை பார்க்கறதுக்கு போ அப்படின்னு சொன்னாராம். பிள்ளை இங்கேயே இருக்கட்டும் மடத்துல, நீ கிளம்பி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. பெரியவா சொன்னா நம்ம மறுத்தா சொல்ல முடியும், சரி பெரியவான்னு கேட்டுட்டு அடுத்த நாள் காலையில கிளம்பிட்டார். ஹைதராபாத்துக்கு ஏறி ரேணிகுண்டா வழியாக போய் அந்த இடத்துக்கு போய் அவரை பார்க்கறதுக்கு யார் அப்படி யாரை பார்க்க சொன்னாரோ அவர் வெங்கட்ராமன்றவரை போய் பார்க்கறதுக்கு இறங்கிட்டாருங்க. வெங்கட்ராமன் ஆற்றை தேடி கண்டுபிடிச்சி வெங்கட்ராமன் ஆற்றை போய் விசாரிச்சுட்டு போகச்சே, அதுக்கு முன்னாடி வெங்கட்ராமனுடைய மனைவியார் அவருடைய பெண் இவா ரெண்டு பேரும் ஆற்றுல இருந்திருக்கா. அந்த பொண்ணு என்ன வந்து அவ அம்மா கிட்ட சொல்லியிருக்கான்னா, ஓடி வந்து, அம்மா இந்த உமாச்சி தாத்தா இருக்காளே, யாரு நம்ம பெரியவா படம் அவ ஆத்துல இருக்கு, இந்த உமாச்சி தாத்தா இருக்காளே நேற்று என் சொப்பனத்துல வந்தா உனக்கு கல்யாணம், உனக்கு சீ கூடி சீக்கிரத்தை கல்யாணம் ஆக போறது அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே அவ அம்மாவுக்கு சொன்னாலாம், போடி வேற வேலை இல்லை, நம்ம கிட்ட காசு பணம் எதுவுமே கிடையாது, உனக்கு கல்யாணம் பண்ணி தரத்துக்கு எங்களுக்கு வசதியும் கிடையாது, திடீர்னு இப்படி வந்து கல்யாணம்னு சொல்றியே, அது சொப்பனத்துல மாத்திரம்தான் இப்போ நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவ அம்மா சொன்னாலாம். அதை கேட்டுட்டு அந்த பொண்ணு உறுதியா இருந்தாளாம். உமாச்சி தாத்தா சொல்லியிருக்கா இது நிச்சயமா நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாளாம். அப்பதான் இந்த அன்பர் வந்து திண்ணையில விசாரிச்சுண்டு வந்து அவ ஆத்த விசாரிச்சுண்டு வெங்கட்ராமன் யாரு அப்படின்னு கேட்டுன்னு வந்திருக்கார். வந்த உடனே அவ வந்தவரை ரிசீவ் பண்ணி ஆத்து திண்ணையில உட்காத்தி வச்சு ஜலம் கொடுத்து, தோ வந்துருவார், அவர் தெ தெருக்க தெருக்கடை பக்கமா போயிருக்கார், வந்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் வெங்கட்ராமனை பார்க்கறதுக்கு. அதுக்குள்ளே வா காஃபி எடுத்துட்டு வரச்சே அந்த பொண்ணு தி ஜலம் கொடுத்துட்டு காஃபி கொடுக்கச்சே அந்த பொண்ணை பற்றி கேட்டிருக்கார். நீ என்னம்மா பண்ணுற, என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டபோது அந்த பொண்ணு எல்லா விவரமும் கிட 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 நான் வாத்துல நடந்த அத்தனை விவரமும் அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. சொல்லி எல்லாம் கேட்டு கேட்டுண்டு இவர் கேட்டுட்டு இருந்திருக்கார். அமைதியாக இருந்தார். வெங்கட்ராமன் அவர்களும் வந்துட்டார். வந்தவாள் ஆத்து வாசல்லே உட்காத்தி வச்சிருக்கியே, ஆத்துக்குள்ள அழிச்சின்னு போ அப்படின்னார். இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், பெரியவா உங்களை பார்க்கறதுக்கோசரம் வர சொன்னா உங்களை உங்களை பார்த்துட்டு உங்க பொண்ணுக்கு என் மகனை கல்யாணம் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டா. என் மகனுக்கு உங்க மகளை கல்யாணம் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அவளுக்கு அதிர்ச்சி ஆயிடுத்து. என்னதா திடீர்னு அந்த சொப்பனத்துல நடக்கிறதெல்லாம் அப்படியே நடக்கிறதே, திடீர்னு ஒருத்தர் ஆத்துக்கு வந்து பொண்ணை கல்யாணம் பண்ண தெரிய முடியுமான்னு கேட்கறாரே அப்படின்னு ஆச்சரியமா பார்த்தார். அப்ப அவர் சொன்னாராம், இது நம்ம முடிவு பண்றதில்ல, பெரியவா உத்தரவு கொடுத்துருக்கா, என் பிள்ளைக்கு உங்க பொண்ணை கேட்க சொன்னா நான் அதுக்கோசரம் தான் இங்கே வந்திருக்கேன். அதுக்கு அவளுக்கு என்ன தயக்கம் அப்படின்னா, தன்கிட்ட காசு பணம் இல்லையே, அந்த குழந்தைக்கு பண்ணி போடுறதுக்கு எதுவுமே இல்லையே, இப்போ எப்படி அந்த குழந்தைய நம்ம கல்யாணம் பண்ணி தருவோம் அப்படின்னு ஆயிரத்தெட்டு கவலை. அதை அவர்கிட்ட சொல்லவும் சொன்னா, எங்ககிட்ட எதுவுமே கிடையாது, நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு. நீங்கள் எதுவுமே போட வேணாம், எதுவுமே பண்ண வேண்டாம், இது பெரியவா போட்ட முடிச்சு, பொண்ணை மாத்திரம் கொடுத்தா போதும், நீங்கள் ஆற்று மாட்டு பொண்ணு வரியாமான்னு அந்த பொண்ணை பார்த்து கேட்டார். கேட்ட உடனே அந்த உமாச்சி தாத்தா ஞாபகம் வந்து சாஷ்டாங்கமாக அந்த மாமா காலில் விழுந்து, சந்தோஷமாக அதை ஏற்றுன்ட்டா. அடுத்த வாரமே மடத்திலேயே பெரியவா கண்ணெதிர்க்க பெரியவா தாலி எடுத்து கொடுக்க கணத்து பின்னாடியிலேருந்து பெரியவா அட்சதை போடுறா. அவ ரெண்டு பேருக்கும் சுபமாக கல்யாணம் ஆயிடுது. பெரியவா யார் யாருக்கு எப்படி எப்படி நல்லதெல்லாம் வாழ்க்கையில் நடத்தணும், அவளுக்கு எப்படி ஒரு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்றத முன்கூட்டியே எப்பயோ நம்மள நம்ம நம்ம பிறப்புக்கும் போதே அதெல்லாம் முடிவு பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பெரியவா சிவஸ்வரூபம், அவருக்கு எல்லாமே தெரியும். பெரியவா இதை கால்குலேட் பண்ணிட்டு தான் அவர் அங்கே அவள் மடத்துக்கு அழைச்சின்னு வர சொல்லியிருக்கா. அந்த பிள்ளைய சந்நியாசம் வாங்கிக்கணும்னு அவள் அப்பாவை சொல்ல சொல்லியிருக்கார். அந்த கல்யாணம் அங்கே நடக்கணும்னு இருந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு இருந்திருக்கு. இது எல்லாமே பெரியவாளுடைய அனுகிரகத்தால் மட்டும்தான் முடியும். பெரியவா எப்படிப்பட்ட ஒரு தெய்வம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பெரியவாளுடைய கருணையினாலும் பெரியவாளுடைய தீர்க்கதரிசி தரத்தினாலும் எல்லாருமே வாழ்க்கையில நம்ம நிறைய சந்தோஷங்களை அனுபவிச்சிருக்கோம். மேலும் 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 பெரியவாளோட அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். பெரியவாளை எப்பயுமே நம்ம சரணாகதி அடையணும். அதுக்கான மனசையும் புத்தியையும் பெரியவாள் நமக்கு என்றைக்குமே தரணும் அப்படின்றது நான் இன்னைக்கு பிரார்த்திச்சுண்டு இதோட இந்த நிகழ்வை நிறைவு பண்ணிக்கிறேன். மகாபெரியவா சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.